அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்ற தேன் சுவை சொட்டும் பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரர், மிக பெரும் புகழுக்குரியவர் பாவலர் பாவேந்தர் அவர்கள். அவர் புரட்சி கவி என்றும் பாவேந்தர் என்றும் எல்லாராலும் அன்பாக அழைக்கப்பட்டார். தமிழ் உணர்வு, தமிழ் வளர்ச்சி, தமிழ் ஆராய்ச்சி என்ற மூன்று துறைகளில் அவருக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத அளவிற்கு மிக பெரும் பெருமைக்கு உரியவர். அவருடைய பாடல் வரிகளில் தமிழ் உணர்வுகள் மிகுந்திருப்பதை காண முடிகின்றது. பலாச்சுளை, பழச்சாறு, தேன் பாகு, பால் இவை நான்கும் இனிமையானவை, நாவிற்கு இனிமை தரக்கூடியது. அதனிலும் இனிமையானது தமிழ். எவ்வாறு எனில் அவையாவும் ஓரளவில் திகட்டிவிடும். தமிழ் ஒரு ஓரளவும் திகட்டாத தெள்ளமுது என் உயிரினும் என் உயிருக்கு இனிமையானது என்று கூறுகிறார் பாவேந்தர் அவர்கள். தமிழை தன் உயிராக, உணர்வாக, வாழ்வாக எண்ணியவர், வாழ்ந்தவர் பாவேந்தர் அவர்கள். என் சா சாவிலும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று விரும்புகிறார். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று பேரிகை கொட்டுகிறார். படிப்பும் எழுத்தும் படிப்பும் இயற்றமிழ், பாடும் பாட்டை இசைத்தமிழ், நடிப்பும் கூத்தும் நாடகத்தமிழ், இவை மூன்றும் முத்தமிழ், முத்தமிழே என்னுடைய புத்தமுது என்று புகழ்கின்றார். தமிழ் ஒரு தமிழ் என்றும் அன்றலர்ந்த மலர் போல் ஒரு நாளும் எல் அனைத்து நாளும் புதுமையானதாகவே இருக்கும் என்பதை அவர் வந்து பெருமையுடன் கூறிக்கொள்கிறார். பிறந்துள்ள தமிழறிஞர் ஆதல் வேண்டும், வரும் தமிழகம் வையத்தை வரும் தமிழர் வையத்தை ஆள வேண்டும் என ஆசைப்படுகின்றார். பொதுமொழி தேசிய மொழி என்ற பெயரில் இந்தி தமிழ்நாட்டில் நுழைவதைக் கண்டு பொங்கி எழுகின்றார். தமிழ்நாட்டில் இந்திக்கு ஆதிக்கமா, எல்லோரும் வாருங்கள், செந்தமிழுக்கு தீங்கு வரும்பொழுது இந்த தேகம் இருந்தென்ன லாபம் என்று அறைகூவல் இருக்கின்றார். விந்தை தமிழ் மொழி எங்கள் மொழி, அது வீர தமிழ் மக்களின் ஆவி என்போம், இந்திக்கு சலுகை கொடுக்கும் அந்த ஈனரை காரி உமிழ்ந்திடுவோம் என கூவி அழைத்தார். தமிழுக்கு யார் தீங்கு செய்தாலும், எந்த வடிவத்தில் எந்த உருவத்தில் தீங்கு செய்தாலும் அதை தடுத்து நிறுத்துவதற்கு அவர் தவறியதே தவறியதே இல்லை. அதுபோல உயர்ந்த பொறுப்புகளில் இருப்பவர்கள் தமிழுக்கு தீங்கு வரும் பொழுது அதை வன்மையாக கண்டிக்க வேண்டும் என ஆவல் உடையவராக வாழ்ந்தார். தமிழுக்கு கெடுதல் செய்வது மட்டுமா குற்றம்? தமிழுக்கு கெடுதல் செய்வது மட்டுமா குற்றம்? தமிழுக்கு கெடுதல் செய்பவர்களை தடுத்து நிறுத்தாமலும் தட்டி கேட்காமலும் இருப்பதுமே குற்றம் குற்றம் என்று கூறுகிறார். காரிருளால் சூரியன் தான் மறைவதுண்டோ? கரை சேற்றால் தாமரையின் வாசம் போமோ? பேரெதிர்ப்பால் உண்மைதான் இன்மையாமோ? பிறர் சூழ்ச்சி செந்தமிழை அழிப்பதுண்டோ? தமிழ் வாழ்ந்தால் தமிழன் வாழ்வான், தமிழ் வீழ்ந்தால் தமிழன் வீழ்வான் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்தார்.
என் தமிழ் மக்கள் இன்னலிப்பட்டு தாழ்ந்து கிடக்கிறார்கள், இன்னலிலே வீழ்ந்து கிடக்கின்றார்கள், அந்நிலையை உணராமல் உறங்கி கிடக்கின்றார்கள். அக்காட்சி என் உள்ளத்தில் இரக்கத்தை ஏற்படுத்தி என் உயிரிலே ஒன்றிவிட்டது என நெஞ்சம் நெகிழ்ந்து கூறுகின்றார். ஒரு தமிழன் தமிழருக்கே உயிர் வாழ்கின்றான், உயிர் வாழ்வோன் உயிர் வாழ்வோன் தமிழருக்காய் தனையுகின்றான் என்ற அரிய விதியை முன்மொழிகின்றார். தமிழ் என்றும் தமிழன் என்றும் ஒரு சிறிது தொண்டு செய்யும் புலவருக்கு இருக்கும் பெருமை அரசருக்கு இல்லை. தமிழன் வீழ்ச்சி தமிழருக்கு வீழ்ச்சி இல்லை, தமிழன் சீர்த்தி தாழ்வதில்லை. பாவேந்தர் பாடல்களில் தமிழ் உணர்வு, தமிழ் மீது அவர் கொண்ட அன்பும் தமிழை உயிர் மூச்சாக கொண்டதையும் கொண்டு வாழ்ந்ததையும் வெளிப்பட்டுள்ளதை இந்த கட்டுரையில் காண முடிகிறது. அனைவருக்கும் நன்றி.